சத்தம் கேட்கு முன்னே அம்மா பறந்தோடி வாடி அம்மா. உடுக்க சத்தம் கேட்கு முன்னே அம்மா உமையவளே வாரும் அம்மா. உத்தமிய நான் அழைக்க அம்மா வாராள இந்த மகன்.
அது வந்து இங்க ஆட சொல்லு டான்ஸ். ராகுல் இந்த இடத்துல ஆட சொல்லு டான்ஸ்.
வாயிலே வர சொல்லு. அடிய மஞ்சளுக்கு சொந்தக்காரி அம்மா மகமாரி நீதானம்மா.
அங்காடு.
குங்குமத்தால் பொட்டு இட்டு வாரும் அம்மா. அந்த வெப்ப மரம் தோப்புக்குள்ள அம்மா விளையாட வந்தவளே. மரத்தோப்புக்குள்ள அம்மா விளையாட வந்தவளே. அம்மா தாயே அம்மா நீயே அம்மா தாயே அடி நீயே இந்த நாகமா குடியிருக்கும் வந்தால் அம்மா அந்த நல் பாம்பு தாலாட்டு நீதான் அம்மா. கங்கக்கார வாரத்திலே அம்மா கண் திறந்து பார்த்தவளோ உமாதேவி அம்மா வாயு பகவானே. அஞ்சு ரெண்டு சூரியனே அஞ்சு ரெண்டு ஏழு பேரும் கன்னிமாறு என் தாய கண்டாங்கி செல்ல கட்டி அழியாத பத்தினியே அந்த சிவனோட உத்தமியே அந்த ஆதிசையின் உத்தமியே மாயனோட தங்கையம்மா
ஏப்பா போஸ்ட் பண்ணாலே தேங்காய்.
முந்நூறு வரைக்கும் இல்லையா? நீ அங்க இங்க இருந்து அங்க போவ, அங்க வரைக்கும் அங்க போவ.
பரமனது மங்கையம்மா. மாயனோட தங்கையம்மா அந்த பரமனது மங்கையம்மா.
சொல்லு
இந்த மாயக்கார உலகத்திலே அந்த வந்தாலே மகராஜ் மாயக்காரி உலகத்திலே அம்மா வந்தாலும் மகராசி.
செல்வா, ரெடியா?
தாயம்மா நீ அம்மா அருமம்மா பெத்தவள பெரியவனே அம்மா உத்தமிய வரும் அம்மா. அடி வரும் மாசாணி
இல்லைப்பா,
போதும், அப்புறம் கட்டி.
அம்மா கோவில் கொண்டா அஞ்சு தலை நாகம் கொண்டு அம்மா கொஞ்சம் விளையாடி வர.
எல்லாம் கம்மி ஒன்றா வாங்கி வைக்கியா. ஒரு நிமிஷம் இல்லை, பத்து நிமிஷம் இல்லை, ஆயிடுச்சு. இன்னும் ஆயிடுச்சு.
ஏழு தலை நாகம் கொண்டு எங்க குலசாமி அம்மா பாம்பாக அடி வந்த படம் எடுத்து நீதானம்மா.
இல்லை, அது வேற ஓட்டணுமா? ஒரே தரம் கிளம்ப முடியாது.
வெங்கல பம்பை உழுகு வாசம் கேட்டு அம்மா வில. பண்ண.
தேங்காய் செல்வா.